வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அறந்தாங்கி அருகே அனுமதியின்றி மணல் அள்ளி வந்த இரண்டு மாட்டு வண்டிகள் பறிமுதல். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் உத்தரவின் பேரில் ஆவுடையார் கோவில் சரக வருவாய் ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் வட்டாத்தூர் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிராம உதவியாளர்கள் ஆகியோர் வெள்ளாற்று பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது இன்று வியாழக்கிழமை காலை 5 மணியளவில் ஆவுடையார் கோவில் தாலுகா கீழ்குடி கிராமம் வெள்ளாற்று பகுதியில் அனுமதியின்றி மணல் அள்ளி வந்த மூன்று மாட்டு வண்டிகள் தடுத்து நிறுத்தினர். அதில் ஒரு மாட்டு வண்டி மணலுடன் தப்பித்துச் சென்றுவிட்டது. மற்ற இரண்டு மாட்டு வண்டி ஓட்டி வந்த நபர்கள் வண்டியினை அப்படியே விட்டுவிட்டு தப்பித்துச் சென்றுவிட்டனர். கிராம உதவியாளர்கள் உதவியுடன் இரண்டு மாட்டு வண்டிகள் மணலுடன் கைப்பற்றப்பட்டு நாகுடி காவல் நிலையத்தில் வருவாய்த்துறையினர் ஒப்படைத்தனர். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.